இல்லை. அப்ப தேவனுடைய ராஜ்யத்துக்காக நீங்க கொடுக்கறது பூராமே அப்படித்தான். பிக்சட் டெபாசிட்டை விட மேலானது. அது பாதுகாப்பாகவும் இருக்கும், அதே நேரத்தில் அது பெருகக்கூடியதாகவும் இருக்கும். நம்புறவங்க மட்டும் கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்த எனக்கு அன்பானவர், இது ரொம்ப முக்கியம். ஆமென், ஆமென். வாழ்க்கையில நம்ம ஆமென் தேவனுடைய ராஜ்யத்துக்காக வாழணும். எத்தனை பேர் நம்புறீங்க? நீங்க கர்த்தருக்கு கொடுக்கிற காணிக்கை பரலோகத்தில் பொக்கிஷத்தை சேர்த்து வைப்பது. இதை முதல்ல நம்புங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? நம்புறவங்க போது நம்புங்க, இப்ப நம்பாட்டாலும் விட்டுருங்க. சொல்லுங்க, நம்புறவங்க மட்டும் என் கூட சேர்ந்து, நான் கர்த்தருக்கு கொடுக்கிற, நம்ம ஊழியத்துக்கு கொடுக்கிற காணிக்கை ஆமீன் பரலோகத்துல பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கிறது. அதுதான், அதுதான். ஏழைக்கு கொடுக்கிறது அது ரெண்டாவது கேட்டகரி. நீங்கள் உங்கள் மூலமாய் தரித்திரருக்கு, ஏழைகளுக்கு, சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. அதனால் நீங்கள் ஏழைக்கு தான் கொடுக்கிறீர்கள். கர்த்தர் அதை பல மடங்கு உங்களுக்கு திருப்பி தருவார். ஆமேன், ஆமேன். ஆமா. ஆஹ் அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்புறவங்க மட்டும் நம்புங்க. நீங்க கர்த்தருடைய ஊழியத்துக்கு கொடுக்கிற காணிக்கை பரலோகத்தில் பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கிறீர்கள். இன்வெஸ்ட்மெண்ட். ஆமீன். அதோடு கூட அது என்னது? ஆமா, சேவிங்ஸ். சேவிங்ஸும் இன்வெஸ்ட்மெண்ட்டும். பாருங்க, இந்த ஃபண்டு போட்டு வைப்பாங்க தெரியுமா? ஒரு லட்ச ரூபா ஃபண்டு போடுவாங்க பேங்க்ல, ஃபிக்ஸட் டெபாசிட். அது என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன ரெண்டு இருக்கு. ஒன்று பாதுகாப்பு, எவ்வளோ போட்டாலும் அந்த பேங்கு தந்துடும். அதனால கவர்மெண்ட் நல்ல பேங்காக, இந்தியன் பேங்கு, இந்தியன் ஓவர்சீஸ், இப்படி பேங்கு அந்த அந்த மாதிரிப்பட்ட பேங்க்ல வைப்பாங்க. சரிங்களா? அது சேவிங்ஸ் பத்திரமா இருக்குமா? கண்டிப்பா. ஏன்னா அந்த பேங்கை என்னதான் கொள்ளை அடிச்சுட்டு யாருக்கு போனாலும் யார் கொடுத்தாகணும்? அந்த பேங்க் கொடுத்தாகணும். புரியுதுங்களா? அப்போ நம்பிக்கையாக வைக்கலாம் பேங்க்ல, ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டு வைப்பாங்க. அடுத்து அதுலேருந்து ஒரு சேவிங்ஸ் வரும், அதுலேருந்து ஒரு பெருக்கம் உண்டாகும். கையை தட்டி எத்தனை நம்புறீங்க? ஒரு லட்ச ரூபா போட்டால், ஆமாம், ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டால் ஐநூறுரூவாவது வரும் இல்லையா மாதம்? யாராவது போட்ட அனுபவம் இருக்கா? ஆ, என்னங்க, ஒரு பேங்குக்காரனே இந்த கெப்பாசிட்டியில் இருப்பானா? நான் சொல்றேன், தேவன் இதை விடவா மோசமான கெப்பாசிட்டி பரலோகம் இப்படியா இருக்கும்? இல்லை. அப்போ தேவனுடைய ராஜ்யத்துக்காக நீ கொடுக்கறது பூராமே அப்படித்தான். ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட மேலானது. அது பாதுகாப்பாகவும் இருக்கும், அதே நேரத்தில் அது பெருகக்கூடியதாகவும் இருக்கும். நம்புறவங்க மட்டும் கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்த எனக்கு அன்பானவர், இது ரொம்ப முக்கியம். ஆமென், ஆமென். வாழ்க்கையில நம்ம ஆமென் தேவனுடைய ராஜ்யத்துக்காக வாழணும். இப்போ இந்த சிலருக்கு குடும்பம் இருக்கு, பிள்ளைகள் இருக்கு, கண்டிப்பா தேவைகள் இருக்கு, கிறிஸ்துமஸ் நியூ இயர் வேற இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆமென். இப்படி ஓடி ஓடி இப்படி பணத்துக்காக கஷ்டப்பட்டு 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 இந்த நிலையிலெல்லாம் இருக்கிற வாழ்க்கையை விட நான் சொல்லுவேன் எப்பவுமே நம்ம சேவிங்ஸ் எப்படி இருக்கும்னு இதை நம்ம மைண்டில் வச்சுக்கோங்க. இதான் சேவிங்ஸ். நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை கொடுப்பீங்க, அடுத்து பல வழியில வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும், இங்கே ஒரு கரைக்கு போய்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். இதுதான் தேவனுடைய ராஜ்யத்தின் சேவிங்ஸ். கையை தட்டி எனக்கு தேவன் வெளிப்படுத்தினது இந்த ஊழியத்தில் இது நடக்கும், எனக்கு நடக்குது. எனக்கு வர்றதை ஆனந்தக தெரியும், கணக்கு எழுதுறாங்க. எனக்கு வர்றதை நான் அனுப்பிட்டே இருப்பேன், அனுப்பிட்டே இருப்பேன். ஒரு கரை போயிட்டே இருக்கும், ஒரு கரை வந்துக்கிட்டே இருக்கும். சீரியஸாக நான் அனுபவிச்சு சொல்கிறேன். இதெல்லாம் நான் ஒரு காலத்தில் பேசினேன், இப்போ இல்லை, நான் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே பேசியிருக்கேன் இதே வார்த்தையை. நம்ம சேவிங்ஸ் அப்படி தான் இருக்கும்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நம்ம சேவிங்ஸ் எப்படி இருக்கும்னா, நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்கு கர்த்தருடைய ஊழியத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதே நேரத்தில் நமக்கு வருகிற வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் நம்ம சேவிங்ஸ் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். நகையும் அப்படித்தான், விதைச்சிக்கிட்டே இருப்போம், வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு பேர் தான் சேவிங்ஸ். வேதனையற்ற ஐஸ்வர்யம். கையை தட்டி களஞ்சிய பூரணமாக நிரம்பும், நிரம்பி வழியும், அது நிரம்பிக்கிட்டே இருக்கும். ஆர்ஆர் பிரியாணி கடை ஓனர் சொன்னது மாதிரி தான், பணத்தை அள்ளி அள்ளி மூட்டை கட்டி அப்படியே தூக்கி போடுவான், அது பாடு வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்றார். உலகத்தாருக்கு அப்படி வரும்னா தேவனுடைய ராஜ்யத்தில் சேர்த்து வைக்கிறவங்களுக்கு எப்படிலாம் வரும்? எத்தனை பேர் புரியுது? அப்படியே பிளஸ் பண்ணுறேன் எனக்கு அன்பானவர்களே. அதுதான் நம்மளுடைய சேவிங்ஸாக இருக்கணும். நீங்கள் இப்போ சேர்த்து வைக்கிறதெல்லாம் நான் எதையுமே குறை சொல்லலை, உங்கள் விருப்பம், கர்த்தர் உங்களுக்கு நடத்துகிறபடி நடங்க. ஆனால் ஒன்றே ஒன்றை விட்டு மனசில் வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் நீங்கள் பெரிய சாதனை பண்ணுறதா இருந்தால் இதான் தேவனுடைய ராஜ்யத்தை பெருக விதைக்கிறது. அதே போல் ஒரு பெரிய ஆசீர்வாதம் எதுவுமே கிடையாது. தேவனுக்கு உற்சாகம் சொல்லுங்க, உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமா இருக்கிறார். பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். கையை தட்டி சத்தமா சத்தமா ஆமே சொல்லுங்க. பெருக விதைச்சா பெருக அறுப்பான்ங்கிற விசுவாசம் ரொம்ப முக்கியம். இதுதான் இல்லை. பெருக விதைச்சா ஒரு லட்ச ரூபா ஃபிக்ஸட் டெபாசிட்டை போட்டா காசு வரும், ஒரு லட்ச ரூபா பிட்காயின்ல போட்டா காசு வரும், ஒரு லட்ச ரூபா மைவித்திரி ஆப்பில் போட்டால் பெருக வரும். ஆமாம், வன்க இன்கம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு தெரிஞ்ச நமக்கு ஒரு லட்ச ரூபா தேவனுடைய ராஜ்யத்துக்கு கொடுத்தா அது பல மடங்கா பெருகி ஆமீன் தேவன் நமக்கு திருப்பி தருவாங்க மட்டும் ஏன் புரியாம போச்சு? புரியுதுங்களா? ஆம், புரியலல்ல, இன்னும் நிறைய இருக்கு. ஆமீன். அதனால இது புரிஞ்சிட்டுனா நீங்க பாக்கியசாலி. எனக்கு புரிஞ்சு நான் உணர்ந்து நான் செயல்பட்டுட்டு இருக்கிறேன். அதனால உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏற்றுக்கொள்ள மனதுள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில தேவனுடைய ராஜ்யத்துக்கு கண்டு விதைக்கிறது அது ஒரு பெரிய பிளஸ்ஸிங். ஓகே, நான் அப்படியே மனதார ஆசீர்வதிக்கிறேன். அப்படிப்பட்ட நபராய் தேவன் நம்மளை சிலரை தூக்கி எடுக்கிறார். கையை தட்டி பரலோகத்தில் உங்கள் பொக்கிஷம் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கும். அப்படி ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?